வணக்கம் டர, நல்லா இருக்கியா? என் மாப்பிள்ள
தலை வணக்கம் தலை.
ஏ மகனே நல்லா இருக்கியா?
பாசு பாசு
இன்பம்.
அவர் இன்பமாக தான் இருக்காரு.
பா
கொஞ்ச நாள் நான் ஏரியாக்குள்ள இல்லை, உங்க ஆட்டம் பாட்டமா இருக்கேன்.
தலை ஏங்க என்னங்க வெறும்
போட்டுன்னு வச்சுக்க. என்ன
ஏய், தீப்பெட்டி எடுத்து கொடு தலைக்கு.
வெறும்
தீப்பெட்டி எடுத்து கொடு தலை, சீரட்டை பற்ற வைக்கணும்.
தீப்பெட்டியை கொடுப்பா.
வேணாம் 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 வேணாம்.
ஏங்க வேணாம்.
தீப்பிடி இல்லாமையா இருக்கு?
இல்லைங்க சும்மா வெறும் சிகரெட்டை வந்து
ஏய் தீப்பிடி இல்லாமையா இருக்கு?
பந்தாவுக்காக.
வேண்டாம்னு தான் பற்ற வைக்கல.
என்னது வேண்டாம்ண்ணா?
பற்ற வச்சா தீர்ந்து போமா இல்லையா?
இது
1.5 மாசமா வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை.
1.5 மாதம்.
சும்மா கிடையாது. 13 ரூபா ஒரு சிகரெட்டு.
எப்போ பார்த்தாலும் நீனே பேசிக்கிட்டு இருக்க.
விளையாட்டுத்தனமா செல்வ.
ஆமாம்.
ஏய் ஏய் ரவுண்டு கொண்ட
ஏ பையங்கிட்ட ஏ
ஐயால போட்டுன்னு வச்சுக்க.
வாயை பிடிச்சி கிழிச்சு புடுவேன். என்கிட்ட உன் சேட்டை வச்சுக்க.
ஏய்
ஏ என்ன தெரிச்சு வந்துருச்சு. உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏய் அம்மா ராணி,
ஆளே மூஞ்சி மோர கடை மாதிரி.
ஆள் சைஸ் பத்தியா?
ஏரியாவில் பெரிய ஆளு, ரவுடி
யார் இருந்தாளா?
சொல்லு துரை, சொல்லு
உண்மை.
உருவம் பெருசாக இருந்தால் பயப்படலாமாப்பா?
ஏ அப்படி இல்லைம்மா,
ஆ
கண்ணா. வணக்கடா கண்ணா.
ஏரியாவில் பெரிய ஆள், அவர் இல்லாமல் எந்த காரியம் நடக்கா, அவர் தெரியாமல் அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏப்பா அப்படி சொல்றீங்க?
ஒரு பெரியவரை போய் அப்படிலாம் பேசக்கூடாதும்மா ஊரில்.
பெரிய ஆள் மோர கடையா பாருங்க.
ஏய்
ஏ
தலை நான் பேசிக்கிறேன்.
யார்
என் மக தலை, அது சின்ன பிள்ளை,
பேசிக்கிருக்கா இல்லை சொன்னேன்னு இரியா.
யார் யாரு?
என் மக, என் மக.
ஆ
ஓம் பிள்ளையா?
ஆமாம்.
ஏ எடியா கையா கையை ஓடிச்சு புரிய ஓடிச்சு. உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சின்ன பிள்ளை. ஏய்
தேவையில்லாம அனாவசியமாக பேசிக்கிருக்காத.
உங்க ஒப்பேன் மூஞ்சுக்கா.
வாயெல்லாம் கிழிச்சு புடுவேன். போடுற போடுல சாமான் மல்லாம் தெரிச்சு போவோம்.
இந்தார் அம்மா, டேய் அவர் யாரும் தெரியாமல் என்ன நீ பேசிக்கிட்ட?
ஏய்
அப்பா அந்த ஆள் வந்து லூசு மாதிரி பேசிக்கிருக்காருப்பா.
மண்டே மண்டே உடச்சு முடியும் ஆளை பாரு.
பாலுக்கு பார்க்கறதா பால் பானைக்கு பார்க்கறதான்னு பார்க்குறேன்.
தலை நீங்கள் இருங்க, தலை நீங்கள் இருங்க, தலை போ.
நீ பால் பானையும் பார்க்க வேணாம், உன்னத்தையும் பார்க்க வேணாம். நீ உன் வேலையை பாரியா.
அம்மா, அவர் யார் தெரியுமா? நம்ம ஏரியாவில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்க, ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வை, அந்த கல்யாண வீட்டில் இவர் தாம்மா மாப்பிள்ளை.
யாருப்பா அந்த? ஆ மாப்பிள்ளை முகர கட்டையை பாருங்க.
ஏய் மாலையும் மரியாதையும் நமக்கு தான் முதல்ல வரணும்.
ஏ போய்
இதாருமா, எவ்வளோ ஏமா ஒரு கூட்டம் நடக்கணுமே, பொதுக்கூட்டம்,
ஐயால
ஆ ஏன் இவர் தான் தப்பு பண்ணாப்லையா?
இவர் தான் முதல்ல பேசணும். இவர் இல்லாமல் இந்த ஏரியாவில் எதுவும் நடக்காதம்மா.
என்னப்பா பெரிய ஆளுன்றிய இந்த ஆட்டம் ஆடுது?
கோவம் கோவம்,
டென்ஷனு அப்படியே அடக்கிட்டு இருக்கேன்.
ப்ரெஷர் சுவர்லாம் இருக்கும் போலயே.
கோவத்தை கட்டுப்படுத்துறாருமா.
இங்கே
டேய், 10 ரூபா கீழே இருந்தா எடுப்பியா?
நான் ஒரு ரூபா கீழே கிடந்தா கூட எடுப்பேன்.
எங்கள் தலைவர் அப்படி இல்லைம்மா. ஏரியாவில்
ஆ
சொல்லு.
10,000 ரூபா ஒரு நோட்டு கட்டா கிடந்தா கூட, 10,000 ரூபா கட்டா கிடந்தா கூட எடுக்க மாட்டார்.
ஏன் அந்த ஆளுக்கு மூலமா?
ஏய் மூலமா சூலமான உக்காந்து போட்டேன்னு
இதாருமா தலை, நீங்கள் பொறுமையாக இருங்க தலை, அப்படிலாம் பேசக்கூடாது. ஆமாம், கொஞ்சம் பொறுமையா தலை.
உன் மகன் பாக்குறேன். சங்கம்
எங்கள் ஏரியாவிலே காணும், நீங்கள் அதை சொல்லுங்க, ஆளே பார்க்க முடியலை.
போனா.
அந்த ஆளு குப்பை பொறுக்க போயிருந்தாப்புல.
ஏய் ஜெயிலிருந்து நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கேன்.
இதாருமா
ஏன் ஜெயில சமைக்க கூப்பிட்டாளா?
மறுபடியும் உள்ள போக வச்சிடாத.
ஏன் உள்ள சமைக்க ஆள் இல்லைன்னு உன்னை கூப்பிட்டுருந்தாளா?
ஏய், என்ன வாய் ரொம்ப நீளுது.
ஏ இங்க எனக்கெல்லாம் கோவம்.
தொர்ராஜ் மகன்றனால உன்னை விடுறேன்.
இங்க யாரு நீ ஒன்றும் விட வேணாம் போ. உன்னால முடியாத காரியத்தெல்லாம் பண்ணாம போ.
யாரு? ஏய், விளையாட்டு நினைச்சிருக்கியா?
இல்லைன்னா என்ன?
வேண்டாம், பிரச்சனை பெருசாக்கிறேன்.
ஏன் பிரச்சனை பெருசானா பரவாயில்ல, பெருசாகட்டும்.
ஒரு லட்சம் ஆகுதா?
பிரச்சனை பெருசாக்குறத பத்தி பேசிக்கிறீங்க.
அப்படியே பிடிச்சி அப்படியே தூக்கி அங்கே தொங்க விட்டுருவேன்.
ஏன் நீயா இங்க தேவையில்லாம அனாவசியம்.
உன் முகத்துக்காக பார்க்குறேன்.
ஏ அப்பையிலேருந்து பார்த்துருக்கேன், எங்கள் அப்பாவே கை நீட்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாருமா இந்தாருமா, யாருன்னு தெரியா அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
இங்கே இருங்கப்பா, தேவையில்லாம அந்த ஆளை செவனேன்னு இருக்க சொல்லுங்க.
ஏய், அண்ணனை பற்றி சொல்றா
மாக்கு
தேவையில்லாம பெருமையாக பேசுறேன் பெருமையாக பேசுறேன், அந்த ஆளை அடி வாங்கி செத்து போயிடுவாப்புல.
தம்பி. ஏய் ஏய்,
கொத்திர முடியும், அப்படிலாம்
இங்கே
இரு
பேசக்கூடாது.
யாருங்கப்பா, தேவையில்லாம
இரு தம்பி.
ஒரு ஆம்பளை தொடக்கூடாது.
கோவம் வர்ற அளவுக்கு நடந்துக்காதீங்க. அந்த ஆளு சோத்தை திங்க, சோத்தை விட்டு வேற சுண்ணாம்பையா திங்கிறாப்புல.
ஏய்
தேவையில்லாம பேசிக்க ரவுடின்னு அந்த ஆள் தான் சொல்லிக்கிட்டு திரியிறாப்புல. தேவையில்லாம பிரச்சனை.
தம்பி, அண்ணனை பற்றி சொல்லு.
ஏ நீ யாருன்னே அந்த பயலுக்கு தெரியாது, நீ வேற.
சொல்றா சொல்றா அண்ணனை பத்தி.
ஏ தெரிஞ்சா சொல்ல மாட்டான் அவன்.
ஏய் சொல்லுவேன் கொஞ்சம்.
ஏ தெரிஞ்சா சொல்ல மாட்டாப்லையா?
டேய் சொல்லு, அண்ணனை பத்தி சொல்லு.
ஏ ஏ செவனே நீ அந்த ஆளு வாய் பேச மாட்டான்டா.
சொல்றா சொல்றா அண்ணனை பத்தி சொல்றா.
ஏ அண்ணன் யாரா சொல்றா?
நீ சொல்றியா இல்ல அவளை அறுக்க வாப்ப.
ஏய் ஏய்
சொல்லு அண்ணனை பத்தி. ஏய்
அட சொல்றா யாருன்னு, அண்ணன் யாருன்னு சொல்றா. அட சொல்லுங்கடா சிங்கம்மா. அண்ணன் 4 பேரை போட்டு என்னடா சொல்ற?
ஏய், அவன் சொன்னானா? அவன்
ஏய் பச்சை புள்ளைய நீ தானே சொல்லு சொல்லுன்னு சொன்ன.
4 பேர் போட்டு அவன் சொன்னானா?
இப்போ நீ போட்டு கூட சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இருக்க.
சின்ன பிள்ளையா இருக்க
ஏய் தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
அத்தாச்சி சொல்லுங்கடா.
ஏய் என்ன சொல்ல சொல்ற? செல்ஃபி எடுக்காம செல்ஃபி எடுக்காம
ராணி இங்க நடந்துக்கிற கொஞ்சம் கூட முறை இல்லை.
இந்த முகர செல்ஃபி எடுக்காம ரசிகர் வேற.
ஒரு ஆம்பளையா இங்க ஆம்பளையா இந்தாரு இந்தாருமா, அவர் யாரும் தெரியாம அவர்கிட்ட மோதுற.
அந்த ஆளு நல்லா சுண்ணாம்பையா திங்கிறாப்புல.
இந்த நீ கை வச்சேன்னு வச்சுக்க, நீ கை வச்சேன்னு வச்சுக்க, வேணாம் ராணி சொல்ற கேளு.
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய என்னன்னு கேக்குறேன்.
சார்
அப்புறம் ஏன் கண்ணு கலங்குது?
துர்ராஜ் மகன்றனால பேசாம விடுறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
விளையாட்டு கை இரு வரேன் புரு கை வைக்கிற. நான் வேட்டியை மடிச்சு கட்டினேன்னு.
தலை எங்க வேட்டி?
வேட்டி எங்கடா?
வேஷ்டிய காணும்.
டேய் அண்ணன் வேட்டி எங்க?
கட்டுறா கட்டுறா கட்டுறா. தலைவர் மானம் போகுது, வேமா கட்டு.
வேட்டியை கட்டு, வேட்டியை கட்டு, வேட்டியை கட்டு. எங்கடா வேட்டியே?
ஏடா வேட்டியை கட்டானா பட்டம் சுத்திக்கிட்டு இருக்கா?
அடே நீ எப்ப கட்டுவ?
அட கட்டுறா, தீபாவளி முடிஞ்சிடும்.
பின்னாடி வேற டவுசர் வேற கிழிஞ்சிருக்கு.
இப்படி கட்டி நம்ம எப்படி எழுத்துக்க தெரியா? நானே கட்டி தொலைக்கிறேன், விடு போ.
உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை ரவுடின்னு சொல்றதுக்கு? பின்னாடி கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு திரியிறியே, உனக்கு அறிவு இல்லை?
உன்னை யாரும் அங்கே பார்க்க சொன்னா?
நீ ஏன் இங்கே காட்டிக்கிட்டு திரியிற?
இங்கே வாரு,
இந்தாருமா ராணி, டேய் நீ யாரை கை வச்சிருக்கா தெரியுமா?
எங்க அங்கே என்ன இருக்குன்னு
என்ன நீ நடக்குது? நீ சின்ன பிள்ளைங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்க.
என்னப்பா சொல்லியிருக்கீங்க?
தலை சும்மா இருமா, வேட்டியை
பொறுமையா இருக்க.
ஏய் இங்காரு, என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க
ஒழுங்கா கட்டுங்க தலை. இருமா
ஏய்
எங்க அப்பா கிட்ட? என்ன
இருமா, இஞ்சாரு இங்கே வேணாம் ராணி வேணாம், அவர் யாருன்னு தெரியாது. இஞ்சாரு டேய் இந்த சொல்லி
என்ன காட்டிக்கிற?
தலை அதை நிப்பாட்டி அரை மணி நேரம் ஆச்சு. இங்கே வாங்க முதல்ல. உங்க தகுதி என்ன, தரம் என்ன? ஆ ஸ்டடி ஸ்டடி. ஆ சட்டையை போடுங்க தலை. சிங்க களத்தில் இறங்கிருச்சு.
சிங்கமா அது?
டே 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 அது இல்லவா
ஏ
கொஞ்சம் ரெஸ்ட் விட்டாடி,
தலை.
யாருக்கு
மயக்கம் வருதுல்ல எனக்கு தான்.
யாருக்கு?
தலை சட்டை பட்டனை போடுங்க. யாரும் பார்க்குறதுக்கு சட்டனை
நீ யாரா பார்க்கணும், எல்லாம் பார்த்துட்டாங்கடா.
இங்கே பட்டனை போடுங்க.
போட்டேன்.
தலையை கோதி விடுங்க நல்லா.
கலைஞ்சிருக்கா?
யாரும் பார்க்குறதுக்குள்ள. ஆமாம், விளக்க மாதிரி இருக்கா?
சீப்பு இருக்கா? இது
கூட்டிகிட்டு உட்கார வைக்கிறேன். அப்படி கையால் அருமை. இப்போ தான் அந்த பழைய ஸ்டைல் அந்த கெத்து ஆடுறா. ஆ கண்ணாடியை போடுங்க தலை, கண்ணாடியை போடுங்க தலை,
ம்
ஏய்
போடுங்க தலை.
உங்கள் ஒப்பனை கணக்கு டீலிங் போயிட்டு.
ஆ ஷாபாஷ். நெஞ்ச தூக்குங்க தலை.
ஏய் இங்க வரியா?
தலை
வருவியா இங்க? இங்க வரியா? செல்ஃபி எடுக்க முகர கடையை பாரு, முகர கடையை பாரு.
இங்கே இங்கே இந்தருமா. சரி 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 தலை நான் பார்த்துக்கிறேன். என்ன தலை வேட்டியை நறுக்குன்னு கட்டுங்க. ஓகே.
ம் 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 பிறப்பாலாம்
ம் கண்ணாடி போட்டீங்களா? ஆ நல்லா வரப்பா வரப்பா நின்னுங்க தலை.
நின்றா நிக்க மாட்டாரா?
நிற்கிது.
ஆமாம்.
ம்.
ஆ சரியா?
ஆ ஆ ஆ நீ வா,
கண்ணாடியை போட்டீங்களா? நல்லா முறைங்க முறைங்க தலை. என்னவா என் தலைவரை கை வைக்கிறேன் எனக்கு முன்னாடியே ஏமா மகன்னு பார்க்கிறேன்.
வாங்கி நீ வா வா வா, நீ ஒன்றும் பார்க்கணும், வா வா.
வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கும் பால் டாயில் தான் வாங்க.
வழி தெரியாமல் தெரியலையா? வா.
தலை
என்ன சொன்ன?
நல்லா அப்படியே.
அதெல்லாம் தெரியுது.
கண்ணாடி பூட்டிலா நல்லா முறைங்க, நல்லா முறைங்க தலை.
போட்டேன். மோதி மோதி கண்ணாடி போட்டு முறைச்சா யாருக்குடா தெரியும்? லூசுப்பல.
நல்லா முறைங்க. ஓகே. ஓகே ஓகேயா? ரெடி? ஓகே. அமைதி அமைதி.
என்ன நக்கல் பண்றாப்லையா?
ஓகே. இப்போ அடிமா
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா. முறைக்க சொன்னா முறைப்ப, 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 முறைப்ப. அவர் சொன்னாருன்னா முறைப்ப, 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 முறைப்ப. போட்டு சொரிஞ்சு உன் வாயில கிழிஞ்சு போகும். என்ன? ஏய் மறுபடியும் என்ன முறைக்கிற?
என் பார்வையை அப்படித்தான்.
முகர கட்டைய பாரு.
கை வச்சுட்டு இல்லை
தலை. என்ன தலை கண்ணில் கண்ணீர் வருது?
பின்ன சிறுநீராடா வரேன், கண்ணில் கண்ணீர் தாண்டா வரேன். நீ பேசாத. நீங்கெல்லாம் பொம்பளை இல்லாத்தா கேட்குற தாய்மார்களாம் நீங்கெல்லாம் ஒரு பச்சை பையில போட்டா அடிக்கிறான். ஏன்டி என் பிள்ளை அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்கல.
ஏ வாய முடியா, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு.
கேட்க பக்க கேட்க பக்க அடிச்சிருக்க.
ஏய் நீ அழுது அசிங்கப்படுத்தாத.
தொட்டுட்டு இல்லை, இன்னி தெரியும் உனக்கு.
ஏன் என்ன தெரியும்?
10 நிமிஷத்துல பாரு.
10 நிமிஷத்துல என்ன பண்ணுவ?
இப்போ வருவாங்க, இப்போ வருவாங்க. போன் போட்டாச்சு, வருவாங்கடி, வருவாங்க, வருவாங்க.
போய் கூட்டிட்டு வா எவனையாவது. போ போ போய் கூட்டிட்டு வா, போ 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 போ. இங்க வா, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா, போய் கூட்டிட்டு வா, போ போ போ. என்ன போய் கூட்டிட்டு வா.
அட வருவாங்க விடுமா?
எப்படா வரீங்க? போய் கூட்டிட்டு வா. அவங்கள போய் கூட்டிட்டு வா போ.
கூடி நான் எங்க போய் கூட்டியாருவேன்? வருவாங்க என்ன பேச்ச விடுவியா? 2 பேரும் மெட்ராஸில் இருக்கேன், 2 பேரும் கோயம்புத்தூர்ல இருக்கேன். அவன் எப்போ வருவான்? வருவான்
அதான் போன் போட்டிருக்கீங்களா, போய் கூட்டிட்டு வாயா போயா.
வருவான். இப்போ வருவானா? ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் வாங்கிட்டு இப்போ ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு நீ பார்க்க வருவேன்.
ஆம்புலன்ஸ் போன் பண்ணீங்களா இல்லையா?
தொட்டுட்டில
ஏய்
இந்த அளவு தான் பொறுமை. எல்லையை தாண்டிட்டேன்.
எடுங்க அந்த சுத்தியல.
ஏய் நீ எதை வேணா எடுத்துக்க, நான் 5 நிமிஷத்துல பாரு இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு.
ஆ மறுபடியும்.
ஆத்தா யாரு நீ என்னை குறை சொல்லக்கூடாது தம்பி. என் பிள்ளைய என் தம்பியை ஓகே அத்தாச்சி நான் என்ன வேணும் செய்வேன், யாரும் கேட்கக்கூடாது.
ஏய் ஏய் யாரையா
கற்பழிப்பேன் யாரையோ யாரையோ. போ
யாரையோ
ஓ உன்னைன்னு சொன்னா பொண்டாட்டின்னு பார்க்கறேன்.
யார் யாரையா பொண்டாட்டியா?
யாருக்கோ போ.
போமா, யாருக்கோ சொல்றாரு அவர் தலைவர்.
கொஞ்சம் கூட புருஷன் இல்லாம யாரு புருஷனோ போ.
யாரு புருஷன்?
யாருக்கோ
உனக்கு கல்யாணம் ஆகாதா?
ஆகும்.
அவனுக்கு என்ன வேணும்?
அவருக்கு நான் பொண்டாட்டி.
என்ன கல்யாணம் ஆகும்ல?
ஆகும்.
அவளுக்கு நான் என்ன வேணும்?
அவங்களுக்கு நீங்கள் புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ யாரு?
பொண்டாட்டி.
நானு?
புருஷன்.
நீ?
பொண்டாட்டி.
அது யாருக்கோ?
ஏய் யாருக்கு யாரு?
அவர் தான் சொல்லிட்டாங்க.
யாருக்கோ.
ஓ போயிட்டே இரு, போ போ போ.
யாருக்கோ
நாளைக்கே ஒரு புள்ள வரக்கம்.
யாருக்கோ.
யாருக்கோ
லூசு பையில அது சொல்லக்கூடாது. இப்ப டைமிங் கரெக்டு, ரைமிங் தப்பு. யாருக்கோ நான் ஊர் பயலுக்கா புள்ள வைப்பா? உன என்ன மயிருக்கு இருக்கேன்?
அதான் எதுக்கு இருக்க?
எப்படி சொல்லணும்?
எனக்குன்னு சொல்லணும்.
சரிங்க சரிங்க.
நாளைக்கே ஒரு புள்ள வரக்க
எனக்கு
எனக்கு
நெல்லை போட்டு கொண்டு விடு அந்த பிள்ளைய.
எப்படி சொல்லணும்?
உங்களுக்கு நாளைக்கு ஒரு குழந்தை பிறக்கும்,
எங்களுக்கு,
எங்களுக்கு
குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவேன்.
உங்களுக்கு.
உங்களுக்கு.
மயிருக்கு அதை உங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா? பொம்பளை லட்சணமா நட
ஏய், நான் பொம்பளை லட்சணமா தான் நடந்துட்டு இருக்கேன்.
ஓவரா போற.
ஏ இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நீ இத்தனை அடி அடிச்சு நான் பேசாம இருந்தனால நான் கையால் ஆகாத நினைச்சியா?
ஆ அதுக்காண்டி யாரு?
கண்ணியம். பொம்பளைய கை தொடுறவன் ஆம்பளை இல்லைன்னு நினைக்கிறவன் நான்.
ம்
பெண் என்பவள் இந்த உலகத்தையே காக்கிறவ, அவளை கை தொடக்கூடாது. உன்னை தொடாமல் இருக்கேன்னா ஏன் போட்டேன்னா அடிச்சிருப்பேன்.
ஏன் ஏய் விட்டுட்டே வாய்க்கு வந்துடும் பார்த்துக்க.
ஆனால் அடிக்கல. ஏன்?
ஏன் காலை மிதிச்சு அதெல்லாம் உன்னால நகர முடியல.
பெண்களை கண்களா மதிக்கிறவன். வேண்டாம், ஒதுங்கி போயிரு.
ம் நான் ஒதுங்கி போகணும் அவசியம் இல்லை. வேணா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வர்றேன் வா, சண்டைக்கு வர்றியா?
ஏன் அலையிற? எதுக்கு அலையிற?
வா வா.
புளியோதரை கட்டிக்கிட்டு அலையிற சண்டைக்கு? அலையிறியா? ஒரு பொம்பளையா குடும்ப பாங்கா நடந்துக்க. ஒரு ஆம்பளை பையனுக்கு மரியாதை கொடுக்கணும் தெரிஞ்சுக்க.
ஏன் லேகியம் வித்துக்கிட்டு இருக்கா?
என்ன பண்ணிக்கிட்டு
என்ன மூஞ்சி நக்குறீங்க?
அதையாவது நக்குமே சொல்ல வர்றேன்.
ஏய்
ஒரு ஆம்பளை பையன் 5 வயசு பையன் இந்த மாதிரி பையன் ரோட்டில் நடந்து வரேன்னா 50 வயசு கிளவி இந்த உட்காந்துருக்க ஒரு ஆத்தா அது காலை நீட்டி இருந்துச்சுன்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும். நம்ம பேரன் தான் நம்ம மயன் தான் வர்றான்னு காலை நீட்டினா நீ நீட்டிக்காத்தா, உனக்கு மூட்டு வலி, நான் உன்னை ஒன்றும் சொல்லலத்தா, நீ நீட்டிக்க. அப்படி நீட்டாம மடக்காம இருந்தா நம்ம திமிரு வச்சு போச்சுன்னா தான் தெரிஞ்சுக்க. புரியுதா?
ஏன் இந்த ஆட்டம் ஆடுது? ஏன் நீ ஒன்றும் மன்னிக்க வேணாம்.
போ, உன்னை மன்னிச்சிட்டேன் போ.
நான் அப்படி நீட்டி தான் உட்காருவேன்.
மன்னிச்சிட்டேன்.
மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏமா அவர் தான் மன்னிச்சுட்டேன்னு சொல்றாரு.
வா. அவர் மன்னிக்க வேணாம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே.
மன்னிச்சிட்டேன்னா போ.
ஏய் நீ மன்னிக்க வேணாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதே குணம் எப்பவும் இருக்காது.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
கொஞ்ச நேரத்தில் ஒரு ரணகலம் ஆக்கிறேன்.
ஏ நீ ரணகண வேணா பண்ணு பண்ணுன்றேன்.
ரணகலம் ஆகும். அந்த ரணகலம் எனக்கு தாண்டி ஆகும், உனக்கு ஆகாது. போ ரவுண்டு கொண்ட.
ஏய்
சின்ன பிள்ளையா இருக்க, ஏரியா ஒரு மாதிரியான ஏரியா.
ஏன் இல்லை முதல்ல நீ அடி வாங்கி செத்து போயிடாதயா.
போ போ போ.
போயா நீ முதல்ல போயா.
அடி இலவே உன்னை தொட்டாக
ஆமா என்ன எதுக்கியா தொட்டுக்கிட்டு இருக்க? தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்க?
தொடப்படாது. அடி இலவே தொடப்படாத.
ஆஹ.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம திறந்த.
யாரையா போட்டு அமுக்கிட்டு இருந்த?
விடு விடு, அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
ஏயா கூட வந்த என் அம்மாச்சியை போட்டு அமுக்கிட்டு என்ன?
நீ ஏன்டா தலையில் அடிச்சுக்கிற? அதாவது கிடைச்சதுன்னு சந்தோஷப்படு. ஆளை பாரு, அது உங்க அம்மாச்சியா?
ம்
அந்த கிழவிக்கு அறிவு வேண்டாமா?
ஏன்
அது என்ன கரெக்டாக உன் வளர்த்தி தான் இருக்கு அந்த கிழவி.
எங்கள் அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
சரி, அந்த கிழவி வண்டிக்குள்ளே படுக்குது, உன் சாலை எடுத்து பற்றி படுக்கலாமா?
ம் ஏன்
நான் அப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், உன் சாலை பார்க்கவும் நீ தானாக்குன்னு நினச்சி
என்ன பண்ணிட்டீங்க?
அஞ்சுட்டேன் லாஸ்ட் சீட்ல.
எந்த பக்கெட்டு? ம் ம்
கிளவி ஒன்றும் சொல்ல பேசாம தெரிஞ்சு.
அது முன் சீட்ல எல்லாம் படுத்து கிடந்துச்சு. ம்
இப்போ நான் தான் அவுட்டா?
ஆமா.
அதான் டிரைவர் என்னை திட்டினாப்ல,
என்னண்ணா
ஏன்
எவன்டா கடை சீட்டில் ஓட்டையை போட்டதுன்னு.
ஏன் சுத்தியலோட போய் படுத்து கிடந்தீங்க?
ரைட்டு பரவாயில்ல, அதை சரி பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாதானம் போவோம்.
நீங்க ஒன்றும் சமாதானமா வர வேணாம்,
கை விடு, கை விடு, அனுசரிச்சுப்பான் வா.
நான் கொடுக்க மாட்டேன். இப்ப நீ கண்ணு இல்லாம தான் இப்ப போற.
ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன்.
Come on tell me quick fast.
இங்க வாங்களே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
இந்த பக்கத்து இருக்கிறது என்ன அடிபட்டுருச்சா?
எது?
இந்த பக்கத்து
மச்சான் மருவு ரவுடின்னா அந்த மருவெல்லாம் இருக்கணும்.
எவனோ வெயிட்டா கொடுத்துருப்பேன் போல, என்னைய விட பயங்கரமா. எவன்கிட்ட காசு கேட்டியா 10 ரூபா?
ஏம்மா அது தழும்பு இல்லைம்மா, அது வந்து மச்சான்.
டெரர் பீஸ்.
ஏ சோட்டா பீம் சக்கா சவந்த பழம்
ஓட்டா பீமா
தேலாட்டு இணைக்கு பலம், இது எல்லாரும் வாங்க பலம், இது வழக்குன்னு பலந்த பலம்.
அப்படியா இருக்கு?
எத்தனை
எந்த பாட்ட வந்து மதிச்சு பாட்டியா கைக்கு அடக்காம
புடிச்சு பார்க்க மாட்டம்மா.
இருக்கிற மாப்பிள்ளை எம்மா
மாம்பழம் விற்கிறேன்.
சோட்டா பீமா ஏண்டா அண்ணன் சோட்டா பீம் மாதிரியா இருக்கேன்? டெரர் பீஸா இல்லை, சிங்கம் தானே. அது கேட்டுக்க, உன் குழந்தைங்க சொல்றாங்க கேளு.
என்னன்னு?
மாம்பழம் விற்க வந்தாங்க அம்மா.
ஏய் பரு இல்லாம தான் தெரிய போறப்ப.
அம்மா அம்மா மாறு வேஷத்துல இருக்கேன். மாம்பழம் விற்க அம்மா அம்மா உன் பழத்துல தெரியா சும்மா.
மாமா கேட்டா அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா.
இவர் என்னன்னு கூப்பிட்டீங்க? இவர் என்னன்னு கூப்பிட்டீங்க? குருசாமி. முகர கட்டைய. இந்த ஆளு குருசாமியா? கண் அடிக்கிறாப்புல. இவர் குருசாமியா?
ஏம்மா அது ஒரு வியாதிம்மா,
கண்ணு அடிக்கல, கண்ணை சுண்டு வாதம் லைட்டா அப்படி.
அது ஒரு வியாதி.
இப்பவே சாமிக்கு வாதமா?
இப்படியே எவ்வி எவ்வி அழகேச பொட்டியில ஏறி உட்கார போற. எனக்கு தோதா இருக்குன்னு வேலை பார்க்க போறேன். இப்படி எவ்வாத என்னைக்கா ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு போக போகுது அங்கிட்டு பாத்துக்க.
உனக்கு குத்த தெரியல, என்ன எதுக்கு? இல்ல அவர் பெட்டியில இருந்து இவர் கேட்காரு. ராக்கெட் எங்க பாயா போகுது? என்ன கேக்குறேன்? என்ன கேக்குறீங்க?
ஓகே.
குத்து காமிக்க குத்த தெரியல.
அம்மாச்சியும் தாத்தாவும் பார்க்கறதுக்கு ஆசையாக வந்திருக்கு.
உன்னை கொலை பண்ணிருவேன்.
எஸ்கியூஸ் மீ,
சொல்லுங்க,
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்ன கேட்க போறீங்க?
உங்கள் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸு.
என்னது
நான் ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க.
நான் உங்களை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, நீங்கள் கோவப்படுறீங்க. நீங்களே என்னையும் ஓப்பனாக ஒரு வார்த்தை நீங்களும் கேட்க மாட்டீங்க, நானும் கேட்க முடியாது.
ஏய்
அப்புறம் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது? என்னடா தம்பி, உங்களுக்கு டேமேஜ் ஆகிடுச்சா,
என்ன ஒண்டி புலி என்னமோ சொல்லியிருக்கேன்.
மேரேஜ் ஆகிடுச்சான்னு கேட்டேன்.
இல்லைங்க, என்ன ஆகலைங்க.
டேய், அத்தாச்சிக்கு மேரேஜ் ஆகலையா? அண்ணனுக்கு யோகண்டா.
நான் உங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
என்ன செய்ய போறீங்க?
நான் என்ன செய்வனே செய்ய போறேன்? கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கேன். உனக்கு சம்மதமா?
அந்த பக்கத்து ஒரு பக்கத்து வீங்கிரும், பரவாயில்லையா?
No problem. எங்கிட்டு வீங்கினா என்ன, இங்கே வீங்கணும், அதான் நம்ம கணக்கு.
நடக்காத காரியத்தை பத்தி எப்படியெல்லாம் பேசுறீங்க சொல்லுங்க.
ஆட ஒரு முயற்சி தான்.
ஆமா, ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்க.
கல் எடுத்து எறிவான், மாங்காய் விழுந்தா விழுகட்டும், இல்லைன்னா கல்லாது விழுகும்ல.
இடி விழுந்து செத்து போயிடாமையா?
Okay, thank you. நல்ல வார்த்தையை பேச மாட்டியா நீ? உன்னை நான் எப்படியெல்லாம் என் மனசுக்குள்ள நினச்சிருக்க தெரியுமா?
எப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
I love you,
என்ன சொல்றீங்க?
I love you, you to love me.
நீங்களே லவ் பண்ணுங்க.
ஆஹா, அப்புறம் எப்படி லவ் பண்ணுவாங்க?
ஏ, எனக்கு வேலை இருக்கும், உன்னை மாதிரி வெட்டியாவா இருக்கேன்?
ஏய் அத்தாச்சி, I love you சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா. ஆ இந்தாரு சொல்கிறேன் பாரு, சொல்லி தொலை அப்படிதான்.
அவன் சொல்றாயா?
உன்னை நான் எப்படி நினச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
நம்மளை பார்க்க நம்ம பேத்தி வந்திருக்கா.
உன்னை இப்படியோ கூட்டிட்டு
ஏ ஆப்பக்கடை அன்னக்கிளி,
ஆடி வரும் வண்ணக்கிளி
ஒரங்கட்டு ஒரங்கட்டு பொன்னாத்தா, ஓ கூடையிலே இருக்கிறது என்னாத்தா.
ஓ கூட
யாரு இதை போட்டு
ஆப்பக்கட அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி.
ஒரங்கட்டு ஒரங்கட்டு பொன்னாத்தா, ஓ கூடையிலே இருக்கிறது என்னாத்தா. ஒரங்கட்டு ஒரங்கட்டு ரசாவு, ரொம்ப ஓவரத்தா பேசுறியே ரோசா. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது.
சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, சட்டியில் குறை ருசி ஏறுது.
ஜட்டியில் குறையாமல் இருக்குதையா, ஆப்பையில் நீயாக எடுத்துக்கையா.
ஆப்பையில் நீ
ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாறு, தின்ன தின்ன தீரவில்லை, இன்னும் கொஞ்சம் வேணுமடி.
ஆப்பக்கடு அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி
ஒரங்கட்டு ஒரங்கட்டு பொன்னாத்தா.
ரொம்ப ஓவரத்தான் பேசுறீங்க ராசாவே.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும்.
ஏ தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், ஐயா நீ எல்லாம் தோல் சேர்க்கணும்.
பிடிக்குள்ளடங்காத அடிக்கரும்பு
பருச்சாவலிக்காத கொடி அரும்பு
கட்டி மேளத்தோடு பட்டு பாயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும்படி.
அப்பத்தோடு அன்னை கிளி அடிபரும் அன்னை கிளி
ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா.
ரொம்ப வரத்தான் பேசுறீங்க ராசாவே. நல்ல நல்லதானே நானே தரதானே நல்லே நானே நல்லே தானானே தரதானே நல்லே நானே நல்லே நானானே தரதானே நல்லே நானே நல்லே நானானே.
என்ன
ராணி, நான் முடிவெடுத்துட்டேன்.
என்னண்ண?
இனி அது இல்லையா, இனி கல்யாணத்தை நம்ம தள்ளி போடக்கூடாது.
என்ன கோயிலுக்கு விட்டுருந்தீங்களா?
ஆ
நம்ம ரெண்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டெய்லி ஒன்றா நாடகத்துக்கு வர்றோம்.
ஆ
ஏதாவது தப்புக்கு இப்படி நடந்தால் நடந்து போயிடும்.
ஏய், இதாய பெரிய காமெடியே.
நாளைக்கு பெரியவங்க தப்பாக நினைப்பாங்க. நம்ம
குருசாமி
சின்னஞ்சிறுசுக என்ன துரைசாமி தப்புக்கு இப்படி
என்ன சொன்னீங்க?
நீங்க ஒரு ஆதான் குருசாமின்னு அவரை கூப்பிட்டுக்கிட்டு யாகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நடந்துடலாம்.
தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. குருசாமி இப்போ வாயை உடைக்க போறேன், நாய்க்கு வாயை உடைக்கிற மாதிரி.
அப்படி பேசக்கூடாது, தவறு, அப்படி பேசக்கூடாது.
செவனேன்னு இருங்க.
நான் கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு நமக்கு கல்யாணம்
ஏங்க மாலை ஓட்டிருக்கீங்க, நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
தெரியும். கல்யாணம் இப்போ 2 நிமிஷத்தில் தாலி கட்டுவேன். ஃபஸ்ட் நைட்டு விடிய காலம் 3 மணிக்கு.
அது எப்படி 2 நிமிஷத்தை தாலி கட்டி ஃபர்ஸ்ட் நைட்டு 3 மணிக்கு வச்சுருக்கீங்க?
அதான் டைம், பிரம்ம முகூர்த்தம், கிருஷ்ணர் கோயில்.
ஆ ஆ
அந்த நேரம்தான் நாரதரும் வள்ளியும் தர்க்கம் கடுமையாக இருக்கும். நம்மளை எவனும் கவனிக்க மாட்டேன்.
ராஜபாட்டுக்காரனை உள்ளே படுத்திருக்காங்கல்ல,
ஆயிருக்கு போயிடுவார் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு. அந்த டயத்துக்கு
ஏன் அழகா வெத்தலை போட வருவாங்கல்ல,
2 கவலி வெத்தலை வாங்கி கொடுத்துருக்கேன். இங்கனையே உட்காந்து ஆடு கொலையை தின்ன மாதிரி தின்னுட்டு இருக்கேன்.
துறைய பட்டி குடிப்பாங்கல்ல,
கேத்தலில் போட்டு டேபிள் கடியில் வச்சுருவேன், உள்ளே வர மாட்டாப்புல,
அப்பா சீன் மாத்த வருவாங்கல்ல.
மாற்ற மாட்டேன்.
ஏன்
நம்ம சீன் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல வரைக்கும் இன்ப செல்வம் சீன் மாற்ற மாட்டாப்புல.
என்ன சொல்கிறீங்க?
நம்ம சீன் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா தான் சீன் மாற்றுவாப்புல. ஆனால் சீனில் தெரிச்சு விழுந்துடாம பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
எது
கவனம் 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 கவனம்.
என்னங்க பெரிய பெரிய காமெடியா பேசுறீங்க?
இன்னைக்கு என்னுடைய காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா ஏ இங்கே வாங்க சொல்லிக்கிட்டு என்ன அசால்ட்டா போற? ஏய், என்னுடைய காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா இருந்து
பொறுமை தான் முக்கியம். போ.
எப்பா எப்போ பார்த்தாலும் இந்த டைலாக்
நிஜமா நடக்க போகுது இன்னைக்கு. அதுல நீ பாஸ் ஆகணும்.
நல்லா நடிக்கிறையா?
அப்படி பாஸ் ஆனீனா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
இல்லைன்னா என் வாழ்க்கை.
அதோட வழுக்கதான் போ. அந்த பாரு வழுக்க தெரியுதா? அப்புறம் அதுல நீ பாஸ் ஆகல,
ஐயோ, நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நோ, நான் பாஸ் ஆயிடுவேன்.
அடுத்த குருசாமி நான் தான்.
ஐயோ, என்னை எப்ப காலி விடலாம்னு திட்டத்தில் இருக்கியா? நான் எப்படியாவது பாஸ் ஆயிடுவேன்டி.
நீங்க பாஸ் ஆகலைனா?
நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கியாவது 35 மார்க் வாங்கிடுவேன்.
அப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்க.
வாங்குறேன்.
வாங்கலைனா?
ஒண்ணு வேணாம், நம்ம ஐப்பசி மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் போ.
ஏங்க இப்பவே கல்யாணத்துல வச்சுக்கலாம்.
சகுனம் சரியில்லை.
நல்லா தான் இருக்கு சகுனம்.
நீ வார்த்தை முதல்ல அபசனம் முடிச்சு பேசிவிட்ட.
இங்க இருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? கட்லு மெத்தை இதெல்லாம் ரெடி பண்றேன், பால் பழம்லாம் ரெடி பண்றேன்.
கட்டில் மெத்த ரெடியா?
ஆ.
எனக்கு டைல்ஸ் ஒன்று தான் பிரச்சனை, வலிக்கிட்டு போவேன் தான் பிரச்சனை.
இல்லைன்னா ஒரு புலம் தள்ளிடுவாரு.
ஏய், கட்டில் மெத்த ரெடி பண்ணலாம், பால் பழம் ரெடி பண்ணலாம்,
மேல ஆ
அப்புறம் என்னங்க?
ஸ்வீட் ரெடி பண்ணலாம்.
ஆ
இதெல்லாம் ரெடி பண்றது பெருசு இல்லை.
வேற
நான் வந்ததுக்கு அப்புறம் நீ என்னைய ரெடி பண்றது இருக்கே, புரியாம இருக்க வரைக்கும் நல்லது.
புரியலையே.
அதுல நீ பாஸ் ஆகி கலைமாமணி பட்டம் வாங்கணும்.
அப்ப கண்டிப்பா உனக்கு இல்லாம அந்த பட்டம்.
அப்படி துப்பிட்டு போய்கிட்டே இரு.
ஆயா ஆயா, இங்க வாமா, இங்க வாமா, இதை வாங்கிட்டு போயிருமா.
போ.
துவரங்குறிச்சியை சேர்ந்த நாகராஜ் அருமை அண்ணா அவர்கள் சார்பாக இங்கே டான்ஸ் நடித்துக் கொண்டிருக்கும் அருமை பேபி மாமியார்
துப்புனமா போனமா இருக்கணும். ஆ
கொலை பண்ணிடு.
ராணிஸ்ரீ அவர்களுக்கு 201 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள் மாமியார் அவர்களுக்கு.
சும்மா இருங்கப்பா. அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி அந்த வணக்கம்.
அம்மாச்சிக்கு அன்பளிப்பு.
ஆமாம், ரொம்ப நன்றி. ஆமாம், பச்சை பிள்ளைகளெல்லாம் கெடுத்துக்கிட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து.
போ, உன் பேத்தியால கூட்டிட்டு போ, பின்னாடி வர்றேன் போ.
இல்லைங்க.
என்னம்மா?